Welcome to Vani Veetu Samayal. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து வெள்ளை சோள மாவு வச்சு சப்பாத்தி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த வெள்ளை சோள மாவு கடையிலேயே ரெடிமேடாக கிடைக்கும். அப்படி இல்லைன்னா சோளம் வாங்கிட்டு வந்து நம்ம மிஷினில் நைஸாக அரைச்சிட்டு பண்ணலாம். நான் வந்து கடையில் தான் வாங்கியிருக்கேங்க. இந்த கப்பில் ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேன் அப்படின்னா இதுக்கு ஒன்றுக்கு ஒன்று தான் தண்ணி வைக்கணும். நான் வந்து ரெண்டு கப்பு மாவு எடுத்திருக்கேன். ரெண்டு கப்பு தண்ணி வச்சு அதுக்கு தேவையான உப்பு, ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ வந்து அந்த மாவை சேர்த்துக்கலாம். மாவு சேர்த்துட்டு நல்லா கிளறணும். கட்டியெல்லாம் ஒன்றும் விழாதுங்க. நல்லா கலந்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு டம்ளர் தண்ணி கரெக்டாக இருக்குங்க. அதிகம் வைக்காதீங்க, சரியாயிடும். நல்லா கிளறிடுங்க. அந்த தண்ணியெல்லாம் இழுத்துச்சு பாருங்கள், அந்த அளவுக்கு போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாங்க. அதுக்கப்புறமா அந்த சூடு கரெக்டாக வந்த பிறகு நம்ம பிசைஞ்சு சப்பாத்தி இட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி சூப்பராக நல்லா கலந்துருக்கு பாருங்கள். இப்போ வந்து நல்லா நம்ம கையை வச்சு பிசைஞ்சுக்கணும். சப் சப்பாத்தி மாவு அளவுக்கு நல்லா பிசைஞ்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒவ்வொன்றா தட்டி நான் பால்ஸ் மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம சப்பாத்தி தேய்க்கிற மாதிரியே மாவை தொட்டு சப்பாத்தி தேய்ச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக தேய்ச்சாச்சு. இந்த மாதிரி தேய்ச்சிட்டு நம்ம ஓரமெல்லாம் வந்து சரியாக ஷேப்பாக வராதுங்க. அதனால் ஒரு தட்டு வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். ஷேப் சரியாக இருக்கும், அவ்வளோதான். சாதாரண சப்பாத்தி மாதிரி இது திரண்டு நிறையா வராது. ஆனால் சுடும்போது சாஃப்டாக சா செம்மையாக இருக்குங்க. இந்த மாதிரி போட்டு ரெண்டு பக்கமும் ஒரு வாட்டி இப்படி திருப்பி போட்டு சுட்டுருங்க. உங்களுக்கு எண்ணெய் வேண்டான்னா ஒரு துணி வச்சு நல்லா அழுத்தி அழுத்தி நம்ம சுட்டு எடுத்தோம்னா சப்பாத்தி சூப்பராக இருக்கும். அப்படி எண்ணெய் போடுறதால எண்ணெய் போட்டு சுட்டுக்கலாம், அது நம்மளோட விருப்பம் தாங்க. நம்ம சாஃப்டாக இதை வந்து கிளறி இருந்தால் நல்லா பூரி மாதிரி பொங்கும், நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா திருப்பி போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். இந்த சோள ரொட்டி வந்து கொஞ்சம் வெள்ளையாக தான் வரும், சிகப்பாக வந்து வராது.
இதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து நான் தக்காளி சட்னி செஞ்சுருக்கேன். நீங்கள் எந்த வித கிரேவியும் செய்யலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இந்த மாதிரி சுட்டு எடுத்துட்டா போதும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ரொட்டி பாருங்கள், பூரி மாதிரி அப்படியே உப்பின்னு வருது பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க, நல்லா இருக்குது. கொஞ்சம் ரஃப்பாக வேணும்னு தான் நம்ம ரொம்ப சுட்டு எடுக்கணும், இல்லைன்னா அப்படியே சாஃப்டாக எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் ரொட்டி, ஹெல்த்தியானது கூட. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த மாதிரி ஏதாவது நம்ம எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. வாரத்துக்கு ஒரு முறை அப்படி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம சாதாரணமாக இட்லி தோசை போடுறோம் இல்லையா, அதுலேயே இந்த மில்லட்டெல்லாம் ஒரு ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டே வாங்க, ரொம்ப ஹெல்த்தி ஆகிடும். எல்லோரும் விரும்பியும் சாப்பிடுவாங்க. இது சில பசங்க சாப்பிட மாட்டாங்க, இந்த கம்பு, கேழ்வரகு, அதுக்கப்புறமா சோளம் இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எல்லாத்துலேயும் ஒவ்வொரு டீஸ்பூன் இல்லை ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் ஒவ்வொரு முறை இட்லி தோசை சேர்க்கும்போது மாற்றி மாற்றி சேர்த்துக்கோங்க. ஒரு முறை கம்பு சேர்த்துக்கோங்க, ஒரு முறை சோளம் சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரி சேர்த்துக்கிட்டா நம்மளுக்கு வந்து எப்படியும் அந்த உடம்புக்கு அந்த சத்து வந்து சேர்ந்துரும். ஓகேங்களா? அந்த மாதிரி தான் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி எல்லா ரொட்டியும் சுட்டுட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா ச சப்பாத்தியும் தேய்ச்சி எடுத்தாச்சு. சு போ சண்டை போ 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 அப்ப தினேஷ் பார்த்தோம் போ. பாருங்கள், எல்லா சப்பாத்தியும் சேர்த்து தேய்ச்சி எடுத்தாச்சுங்க. இதுக்கு அந்த தக்காளி சட்னியோட சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட்டு, ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.